Hi guys, welcome back to our channel. அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கல்யாணம் ஆகி ரெண்டாவது பொங்கல் நினைக்கிறேன். ரெண்டாவது பொங்கல். ஃபர்ஸ்ட் பொங்கல் வந்து நம்ம வீட்டில் கொண்டாடிப்போம். ரெண்டாவது பொங்கல் வந்து இப்போ எங்கள் அம்மாவோட வீட்டில் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். அம்மா வந்து வீட்டில் எப்பவுமே வந்து பானையிலேயே என்னது அடுப்புலேயே வச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த டைம் இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி ஃபஸ்ட்டு பொங்கல் கொண்டாடணும் பானையில், ஸோ அதே மாதிரி ரெண்டாவது பொங்கலும் பானையிலேயே கொண்டாடணும்னு சொல்லி அடம் பிடிச்சி இடம் வாங்கி, வீட்டுக்கு இடம் வாங்கினா அந்த இடம் இல்லை, வீட்டுக்கு ஒரு இடம், அப்பார்ட்மெண்ட் ஒரு இடம் வாங்கி இப்போ கீழே போய் வைக்க போகிறோம்.
சொல்லி பர்மிஷன்
அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன அஸ்வினி, இதுக்கு முன்னாடி போட்ட பிளாக்லேயும் இதே ட்ரெஸ்ஸை போட்டு இப்போ இதே ட்ரெஸ் போட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால பொங்கல் ட்ரெஸ்.
இதுதான் எங்களோட பொங்கல்
ஸோ நம்ம வந்து அந்த இது இன்டர்வியூக்கு வந்து அதை யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் மறுபடியும் வந்து தோச்சு போட்டீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக தோச்சு தான் போட்டேன். தோச்சு அயன் பண்ணி போட்டிருக்கேன் மறுபடியும். கம்ஃபர்ட் வாசம் ஜிம்குன்னு இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா, கீழே போய் பொங்கல் வைக்கிறதுக்கு அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இருக்கிற பொருள் எல்லாமே கொண்டு போக வேண்டியதுதான் வேலை.
போய் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு பானையெல்லாம் மேலே இருக்கு. மீதி பாலெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா?
நிறைய கொண்டு போயிட்டு இல்லைனாலும் ஏறி ஏறி இறங்க வேண்டியதான். மூணாவது மாடி
அஸ்வின் தான் இறங்க முடியாது. நானும் அத்தையும் வந்து புடவை கட்டியிருக்கோம். தடுக்கி விட்டோம்னா முடிஞ்சிருவோம்.
எல்லாம் மட்டும் இறங்கிடுவாங்க. சரி வாங்க போகலாம். நேற்று பிரமாதமான ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா மழை வந்து வேலையை கட்டி விட்டுருச்சு. சார்வியாக ஆல்ரெடி கலங்கோலமாக தான் போடுவான். மழை வந்து நான் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி விட்டாங்க.
பானையை காமிங்க.
அங்கே பானை தான் பானை.
கொடுங்க.
ஓ உங்ககிட்டயா? நான் வீடியோவில் காட்ட சொன்னேன் நினச்சேன். ஓகே போகலாமா கீழே? வந்து தண்ணி இல்லை, தண்ணிலாம் தொடச்சிட்டாங்க. காலையில் என்ன பண்ணனாங்க, காலையில் வேப்பிலை பறிக்கிறதுக்காக இந்த படியில் இறங்கி வந்தேன். நைட்டு பெஞ்ச மழையில் இங்கே ஃபுல்லாக தண்ணியா, காலை வச்ச உடனே தலைவன் புதக்கன்னு அப்படின்னு வலிக்க விட்டுட்டான். இதோ இங்கே தான் காலை வச்சேன், புதக்குன்னு வலிக்கிருச்சு. அதனால சைடில் கம்பியை பிடிச்சனால ஏதோ கொஞ்சம் சேஃப் ஆகிட்டேன். நான் சேஃப் ஆனதுக்கப்புறம் தான் எங்கள் இப்போ முன்னாடிக்கு சந்தோஷம். சிங்களுக்கு
வேஷ்டி வேஷ்டி எடு, செருப்பு ஓரமாக தள்ளு. அந்த பக்கம் எடுத்து மாடி செப்பல.
ஹைட்டு வச்சோம் அப்படின்னா என்னது நெருப்பு வந்து பானையில் படுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஸோ ஹைட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நான் சொன்னேன்ல இடம் வாங்கினேன், இந்த இடம் தான் பர்மிஷன் கேட்டு வாங்கியிருக்கோம்.
பானை
என்னங்கம்மா பானை பிரியா சூப்பராக வந்தால் நான் கோலம் போட்டு வச்சிட்டேன். அதில் ஃபோன் இதெல்லாமே இருக்குது, அப்படியே வச்சு பொங்க விட்டுருங்க. பொங்கலோ பொங்கல் இல்லை, பொங்கல் ஃபோன் பொங்கல் பார்த்து அது தனியாக எங்கேயோ ஓரமாக வச்சுருங்க ஃபோனை. ஓகே, ஸோ என்னன்னா இதான் கிழக்கு விளக்கேற்றணுமா இப்போ?
ம்.
என்னம்மா ரெண்டு வச்சிருக்கீங்க, வெண்பொங்கல் எங்கா? ஓ தண்ணியா? சரி, பொங்கல் வைக்கிறது ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன், மறந்துட்டியா?
சரி. என்னது?
கொஞ்சம் கொஞ்சம்.
பொங்கல் வைக்கிறது ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இருக்காமா. நீ சாப்பிட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் இல்லை, ஃபுல்லாகவே இருக்கும் பாரு அப்படியே.
விளக்குல டிசைன் நல்லா இருக்குமா?
ம்.
விளக்குல நல்லா இருக்கே திரி.
தெரியா? இங்கே போட்டோம்னா கருப்பாயிடுது, தேய்க்கிறதுக்கு. இரியா இரியா, ஆமா, பிள்ளையார் வெத்தலை பாக்கோட எடுத்து.
இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல இந்த மாதிரி திரி ஸ்டைலு விளக்குல. நல்லா இருக்குல்ல? எங்கே வாங்குனீங்க?
என் தங்கச்சி வாங்கி கொடுத்தா.
சூப்பர்.
ஓகே அத்தை.
ம். பானை
வேண்டிக்கிட்டே விளக்கு. ம். பானை எங்கே இருக்குமா?
நாராயணா சரி பகவானே.
இன்னும் அவர் வரல, அவருக்கு டியூட்டிக்கு டைம் ஆகல இன்னும். சூரிய பகவான்.
மஞ்சள் குங்குமம் இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே வைங்க, பரவாயில்ல. மஞ்சள் முழுசாக வச்சிடலாம். நீங்கள் பானை பூ மட்டும் கட்டுங்க.
பானைக்கு அது கட்டணும்ல அத்தை?
மஞ்சள் கொம்பு
மஞ்சள் கொம்பு தான் கட்டணும்.
இப்போ எப்போ கட்டுறது?
கட்டிருங்க அப்படியே சும்மா ஒரு சாங்கியத்தை கட்டியா.
எப்போ கட்டுறாங்க தெரியல. மஞ்சள் கொம்பு கட்டி விடுங்க. ஓகே, ஒரு சுற்றி சுற்றிட்டீங்களா?
சாய்.
ஆ கொடுமா, நான் கட்டிக்கிறேன். கொடுமா, நான் கட்டிக்கிறேன்.
ம், கட்டேன். என்ன கரும்பு கூட இங்கே பாரு, கரும்பு இன்னும் கொஞ்சம் இந்த கரும்பு இன்னும் வரணும், இந்த கரும்பு இப்படி வரணும். நாங்கள் இங்கே நின்று பொங்கல் வைக்கணும்.
அப்படியா?
எஸ்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று.
ஓகே,
ம். ஆல் செட் பண்ணியாச்சு.
தீவாரணை பண்ணி புரியுதாம்மா?
ஆ
தீவாரணை பண்ணி இந்த கருப்பூரம் இப்படி கொட்டுங்க ரெண்டு பேரும். நான் வீடியோ எடுக்கிறேன், சரியா? அவன் தீவாரணை கருப்பூரம் கொட்டுவான். அப்படி. ம்.
வந்து பார்த்தீங்கன்னா vlog எடுக்க தான் டைமே இல்லை. நம்ம வந்து நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே விளக்கேற்றணும் அப்படின்றதுக்காக நாங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணோம். ஸோ ஓகே ஃபைனலாக வந்து விளக்கு அப்பயே ஏற்றியாச்சு, வீட்லேயும் ஏற்றியாச்சு, இங்கேயும் விளக்கு ஏற்றியாச்சு. நல்ல நேரம் வந்து முடிய போது ஓகே பரவாயில்ல, நாங்கள் விளக்கு அதுக்குள்ளே ஏற்றிட்டோம். ஸோ சாமி,
நம்ம தான் 6:30 மணிக்கெல்லாம் அங்கே ஏற்றிட்டோம் வெளியே தீபம்.
ஸோ தூக்கமே இல்லை. 2 மணிக்கு தான் நான் எல்லாம் தூங்கினோம். 2 மணிக்கு தூங்கி 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம்.
பாத்திரம் போடவே கோலம் போட
2:30 மணிக்கு கிட்ட தான் தூங்கினோம். 4:30 மணிக்கு எழுந்திரிச்சிட்டோம். 1.5 மணி நேரம் தான் இன்னைக்கு தூக்கம். நம்ம பூ கட்டுறது அந்த வேலை இந்த வேலைன்னு அதிகமாக இருந்துச்சா. ஸோ ஓகே அப்படின்ட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு லேட்டாக தான் தூங்கினோம். எங்களோட காம்போ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ட்ரெஸ் காம்போ. அத்தைக்கு வந்து பர்த்டேக்கு இந்த சாரீ எடுத்து கொடுத்தேன். ஸோ அதே மாதிரியே நானும் தைச்சிருக்கேன்.
என்ன ஹைட்டு கம்மியா இருக்குண்ணா பானை
எதுமா என்னாச்சுமா?
ஏதோ விழுந்துருச்சு.
இந்த தட்டு இல்லை, ஏதோ புதுசு
கொட்டாங்குச்சி கொஞ்ச நேரத்துக்கு குடிக்கிட்டோம், அப்புறமா பண்ணு.
நான் போயிட்டு வருவோமா? கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோமா?
மேல மேல திணிக்க வேணாம்னு சொல்றேன்.
அதான் திணிக்க வேணாம். பேப்பர்லாம் வச்சிருக்கீங்க.
எரியத்துக்கு கேப் வேணும். கண்டிப்பா கொஞ்சம் ஹைட் தூக்குனாதான்.
அஸ்வின், ஒரு சின்ன கல்லு மாதிரி.
புரியுதா? இவ்வளவு கேப் இருக்கணும்.
சின்ன கல்லுனா வைக்கலாம், எனக்கு பெருசு வைக்க வேணாம். அது ரொம்ப ஹைட்டாக இருக்கும்.
விடு, நம்ம யூஸ் போல நம்ம யாரும் போறேன்னு சொல்லுங்க.
சொல்லிட்டு வீடியோல பேசுவேன்.
பொங்குச்சு பொங்குச்சு.
பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா. Super super. பக்கத்துல இல்லைம்மா. அள்ளி போட்டுங்க எல்லாமே போடுங்க. ரெண்டு பேரும் போடுங்க.
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
வேணாம் வேணாம், நீங்க போடுங்க.
நீங்க வாங்க.
என் செல்லு எடுத்துன்னு வருவீங்க. அரிசி போட்டாச்சு. பொங்கல் நீங்க என்ன பண்ணுங்க, மாலை வண்டிக்கு மாலை போட்டுருவாங்க போயிட்டு.
அது கற்பாம்பூச்சி ஃபேக்ட்ரியே வச்சிருக்கிறீங்க. அது எத்தனை கற்பாம்பூச்சின்னு குட்டி குடி குடி
கொட்டாங்குச்சினா இருக்குதான் செய்யும்.
கொட்டாம்பூச்சின்னு இருக்குது. மணி 1:30 மணி. சாமி கும்பிட்டு சாப்பிடணும்.
சாப்பாடு எடுத்து வரமா வரேன்னா
ஏன் சாப்பாடு தான். சாமியை வானத்தை பார்த்து கும்பிடலாம் நான் வந்த.
தட்டில் வச்சுனேன்.
காலைல கொஞ்சம் நேரமாக சொன்னால் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு எல்லாருக்கும். லைட்டாக கண்ணை சந்துட்டோம். வானம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கண்ணெல்லாம் கூசுது. அங்கே அங்கே வச்சுருக்காங்க அம்மாவா? ஆமாம், நம்ம அம்மா ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பொங்கல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். விளக்கேற்றி சாமி கும்பிட ரொம்பவே டயர்ட் ஆகிட்டா போல. இந்த டைமில் காக்காவே டிஃபன் சாப்பிட்டு போயிருக்கோம், வருமானு தெரியலையே.
எல்லா வீட்லயும் பொங்கல் வச்சிருப்பாங்க, சாப்பிட்டு போயிருக்கோம்.
அம்மா, காக்கா டிஷன் ஏதாவது உடஞ்சிருக்கியா?
இல்லப்பா வரையில.
காக்காவே சாப்பிட்டு போயிருக்குமா வீட்டுக்கு.
விளக்கேற்றணும். நான் வடை பாயசம்லாம் செய்யணும், எதுவும் டைம் இல்லை, எல்லாருக்குமே பசி.
பரவாயில்லை, கோச்சுக்க மாட்டாப்புல சாமி.
இல்லை, நமக்கு வேலை ஜாஸ்தி. நானும் உடம்பு முடியாம வீடு க்ளீன் பண்ணாம
எல்லாரும் நம்ம எப்பவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டு தான். சாமிக்கு களியும் குழம்பும் வச்சுருக்கோங்க.
வெண் பொங்கல் சக்கரை பொங்கல் என்ன
அப்படி பேர் எழுதி ஒட்டி மேலே
ஏன்
கண்டுபிடிக்க மாட்டாப்புல சாமி வந்தா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல். தேங்காய் வடிச்சாமி வேணா.
ம்.
வலு தேங்காய்.
எல்லாரும் எடுத்துக்கோங்க. காட்டுங்க. ஒரு சுத்தி சுத்திக்கிட்டாமா?
கத்தியில் வெட்டுங்க தீவ வந்து கும்பிடுங்க. அடுத்த வருஷம் 3 பேரை வந்து கும்பிடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் கத்துங்க. சொல்றதுக்கு என்ன? பொங்கலோ பொங்கல். சூரிய பகவானே நாராயணா, எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ சாமி. இந்த சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வச்சுக்கோங்க. லைக் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா வச்சுக்கோங்க.
சப்பர பாபா.
சைப்பர் அது என்னது?
இது சைப்பர.
இந்த பக்கம் சூரிய பகவான் காலில் இருந்தாப்புல, இப்போ இந்த பக்கம் போயிட்டாப்புல.
அப்படியே கும்பிடு. எப்படி கும்பிட்டாலும் நம்ம சூரியனுக்கு வச்சு படைக்கணும்.
1:30 மணிக்கு கும்பிட்ற காலைல இருந்து
சாப்பிடல வேற என்ன சப்ஸ்கிரைபர் இந்த
கலாய்க்கிறேன்னு தெரியாம நீ யார் அவரு?
சப்ஸ்கிரைபரா?
சப்ஸ்கிரைபர் தான்.
இப்போ நாராயணா தெரிஞ்சும் தெரியாமலும் மறந்து மறியாமலும் செய்த தவறெல்லாம் மன்னிக்கணும் சாமி. சூரிய பகவானே, பொங்கலோ பொங்கல் அப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் காப்பாற்று, எங்களையும் காப்பாற்று சாமி. நாராயணா.
தெரியாம கூட ஓகே, தெரிஞ்சு பண்ணதுதான் கொஞ்சம் கஷ்டம்.
தெரியும் தெரியாமலும் மறந்தும் அறியாமலும் செய்கிற தவறெல்லாம்
யாருக்கிட்ட பேசுறீங்கன்னு தான் எனக்கு தெரியல.
நான் பாட்டுன்னு பேசிக்கிறேன் சாமி. குங்குமம் எடுத்து வச்சுக்கோ, திருநூறு எடுத்து வச்சுக்கோ. எல்லாம் பசி மயக்கத்துல இருக்கும்.
உண்மைதான்.
என்ன?
ம். என்னடி ரெண்டுத்தையும் சேர்த்து போறியா?
இல்லை. நேரமாயிடுச்சு.
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
20.